வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம் மறு தினத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவு முதலுடனே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு முக்கிய செய்தி, அது என்னவென்றால், அடியேன் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரை இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் தினந்தோறும் அவரவர்கள் எப்படி வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொன்னதை தினந்தோறும் அனைவருக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளையானது அடியனுக்கு இடப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவரும் உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே பிராமணனாக இருக்கக்கூடியதால் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுதான் பிராமணனுடைய கடமை. ஆகவே அனைவரும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் மற்றும் ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ள பதிவுகள் அனைத்தையும் பார்த்து அனைவரும் சுபிக்ஷமாகவும் ஸ்ரேமமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு ஆனி மாதம் ஒன்று மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் ஒன்று மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி இருபத்தி இரண்டு நாழிகை முப்பத்தெட்டு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சூன்ய திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்குமே சிராத்த திதியானது சூன்ய திதி. இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் நாற்பத்தைந்து நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி, பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது ஆனி மாதம் ஆனி மாதத்தில் சிரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அன்றைய தினம் சிரவண நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் தமிழ் மாதம் ஜேஷ்ட மாதம் ஆனி மாத பிறப்பு. ஷடசீதி சூன்யர்க்கம் வைசிரா சிரவணம் திருவோணம் நட்சத்திர விரதம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய திதியாகவும் கரிநாளாகவும் இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்பூச புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை திங்கட்கிழமை என்ற காலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடையும் சத்சந்தான பாக்கியத்தோடையும் பிரமாதமாக நன்னா இருங்கோ.